இன்றைக்கி முளைக்கீரையை வச்சு ஒரு சூப்பரான கீரை கடையல் தான் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இந்த கீரையில் புரதச்சத்து, இரும்புச்சத்து, நார்ச்சத்து இருக்கிறதுனால குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் டெய்லி இதை நம்ம உணவில் சேர்த்துக்கிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. வாங்க கீரை கடையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் Subashree, welcome to Suba Cookery. நான் இப்போ முளைக்கீரை ஒரு 2 கட்டு போல் எடுத்திருக்கேன். இதை நம்ம கட் பண்ணி வாஷ் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் ஆயில், 1/4 டீஸ்பூன் கடுகு, ஒரு 2 சின்ன வெங்காயத்தை இது போல் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் ஒரு 6-7 பல் பூண்டு நான் சேர்த்துக்கிறேன். முளைக்கீரைக்கு எப்போதுமே பூண்டு சேர்த்தா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், அது நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ பூண்டு வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க கீரையை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். முளைக்கீரையை எப்போதுமே நல்லா நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். அதில் நல்லா மண்ணுலாம் இருக்கும். அதனால 1க்கு 2 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கீரையை நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் நல்லா தண்ணியெல்லாம் புழிஞ்சிட்டு இப்போ நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ கீரையை நம்ம கடாயில் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாசிப்பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் நம்ம கீரையை நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கீரை வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து கீரையை நல்லா வேக விடலாம். கீரையை எப்போதுமே மூடி போட்டு வேக விடக்கூடாது, அதனாலே ஓப்பன்லேயே இருக்கட்டும். இப்போ கீரை ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா வேகட்டும். பார்த்தீங்களா, கீரை வெந்ததுக்கப்புறம் எவ்வளோ கம்மியாக இருக்குன்னு. இதுக்கு முன்னாடி கடாய் ஃபுல்லாக இருந்துச்சுல கீரை வெந்ததுக்கப்புறம் எவ்வளோ கம்மியாக இருக்குன்னு பாருங்கள். கீரை நல்லா வெந்து வந்துடுச்சு, பாசிப்பருப்பும் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மத்து வச்சு நல்லா கடைஞ்சி விட்டுக்கலாம். பாருங்கள், இது போல் நல்லா குத்தி கடைஞ்சி விட்டுக்கோங்க. கீரை நல்லா மசிஞ்சு வரணும். நம்ம கீரை வாங்குறப்பவே கீரையோட தன்மையை பார்க்கணும். கீரை வந்து முத்தலாக இருக்கா இல்லை எலசா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டு தான் நம்ம வாங்கணும். இப்போ முத்தலாக இருந்துச்சுன்னா கீரை அந்த அளவுக்கு மசியாது. பாருங்க, நல்லா இளங்கீரை நல்லா மசிஞ்சு வருது பாருங்க. அவ்வளோதான், கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் சேர்த்து இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோதான், கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம சூடான சாதத்தில் கலந்து சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். இதில் நம்ம பாசி பருப்புலாம் சேர்த்துருக்கிறதுனால இதோட சுவையும் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கூட கீரையோட இலை தெரியவே இல்லை, அந்தளவுக்கு நல்லா மசிச்சாச்சு. கீரையே விரும்பாதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த கீரை கடையல் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா Suba Cookery சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.